மகளிர் தினத்தை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் பெண்களுக்கு உரிமை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், பெண்ணின் பெருமையை இந்த பூ உலகிற்கு பறைசாற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த இனிய நன்னாளில் தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் மகளிர் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் தெரிவித்தார். சர்வாதிகார அரசுக்கு எதிராக தனது உரிமைகளை மீட்பதற்காக உழைக்கும் பெண்களின் புரட்சியை நினைவு கூறுவதற்காக உருவானதுதான் சர்வதேச உழைக்கும் மகளிர் நாள் என்று எடப்பாடி palanisamy தெரிவித்துள்ளார். உழைக்கும் பெண்களின் உரிமைகளை உறுதி செய்வதும் அனைத்து பணிகளிலும் அனைத்து நிலைகளிலும் பாலின சமத்துவத்தை உறுதி செய்வதுதான் சர்வதேச மகளிர் நாள் கொண்டாட்டங்களுக்கு அர்த்தமாகும் என்றும், பெண் ஆளுமைகள் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் கூட சிறந்த முன் மாதிரிகளாகவே விளங்கி இருக்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் பெண்களுக்கு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று எடப்பாடி palanisamy தெரிவித்துள்ளார். பாரதி கண்ட புதுமை பெண்களின் வடிவாக ஜெயலலிதா திகழ்ந்ததையும் அவர்களைப் போல பல்வேறு பொது தளங்களில் இயங்கும் பெண்களையும் காணுகின்ற போது மனம் பேர் உவமை அளிக்கிறது என்றும் கூறினார். பெண்ணின் மேன்மையை போற்றுவோம், பெண்மையை வணங்குவோம், பெண்மையால் பெருமை கொள்வோம். மகளிர் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சர்வதேச மகளிர் தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை உரித்தாக்கிக் கொள்கிறேன் என்று தனது வாழ்த்து செய்தியில் எடப்பாடி palanisamy குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.